அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். குரோதி வருடத்தின் மூன்றாவது மாதம் ஆனி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். மாத கிரகமான சூரியன் ஆனி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷப ராசியில் குரு, மேச ராசியில் செவ்வாய், மீன ராசியில் ராகு, கும்பராசியில் சனி, கன்னி ராசியில் கேது. உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியிலிருந்து சந்திர பகவான் வந்து இந்த மாதம் தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மிதுன ராசி அன்பர்களுக்கு ஆனி மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உபஜெயஸ்தானமான பதினோராவது வீட்டிலே ஒரு நான்கு வருடங்களுக்கு பிறகு செவ்வாய் பகவான் வந்து ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். நில பூமி சகோதரக்காரகன் பதினோராவது வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி நன்மை உண்டு. அதே வழியில் மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி விரைய செலவுகளும் உண்டு. பூமி நிலம் சொத்துக்கள் சார்ந்து வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருக்கக்கூடியவர்களுக்கு அதெல்லாம் இந்த மாதம் நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்களில் ஒரு இழுபறியாக இருக்குது, அண்ணன் தம்பி பங்காளிகளுக்குள் சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னா இந்த மாதம் வந்து கூடி பேசி ஒரு முடிவெடுத்து கொள்ளலாம். உபஜெயஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், பூமி மனை நிலம் வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் வந்து மிக மிக சிறப்பு. மண் சார்ந்து நிலம் சார்ந்து தொழில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பு. விவசாயிகளுக்கு நல்ல மழை பொழிகிறது. விவசாயத்தில் பூஞ்செடி பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து பூ விளைச்சல் அதிகரிக்கும், நல்ல மகசூல் எடுக்கலாம். விவசாயிகளுக்கு பயிர் செழித்து வளரும். இந்த வருடமே உங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் உண்டு. மிதுன ராசியில் ஆனி மாதம் ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை தைரிய வீரியஸ்தானாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார்.
ஜென்ம ராசியிலே சூரிய பகவான் வரும்போது அரசு சார்ந்த நன்மைகள் பெறலாம். பெரும்பாலும் வந்து அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். ஏன்னா ஜென்ம ராசிநாதன் புதன் வந்து ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கும் போது, சூரியன் கூட்டணியில் இருக்கும்போது அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். ஜென்ம ராசியிலே வெப்பகரகம் சூரிய பகவான் வரும்போது மிதுன ராசி அன்பர்களுக்கு உக்கரத்தால் ஒரு சிலருக்கு ஜுரம், காய்ச்சல், சளி, தலைவலி இந்த மாதிரி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. ஆனி மாதம் ஆறாம் தேதி புதன் மேற்கே உதயமாகிறார். ஜென்ம ராசியிலே ஜென்ம ராசிநாதன் சஞ்சாரம் செய்வது மிதுன ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. நீங்கள் விரும்பிய படிப்பு படிக்க ஆரம்பிக்கலாம். படிப்புக்குண்டான ஒரு நல்ல வாய்ப்புகளை புதன் கொடுக்கிறார். ஜென்ம ராசியிலே புதன் வரும்போது பண நஷ்டம் ஏற்படும், அலைச்சல் ஏற்படும். ஒரு இடத்துல நிற்க முடியாது. வேலை விஷயமா, தொழில் விஷயமா வீட்டில் வந்து தங்க முடியாமல் இங்கிட்டு அங்கிட்டு இடமாற்றம், பயணம், அலைச்சல்கள் மிதுன ராசி என்பதற்கு ஏற்படும். புதன் வந்து கை கால் நடுக்கம், நரம்பு தளர்ச்சி, தோலில் வந்து சிறு சிறு கொப்பளம், சொறி சிரங்கு இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகளையும் புதன் கொடுப்பதற்கான வாய்ப்புண்டு. ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு புதன் சஞ்சாரம் செய்கிறார். அடவாதம் பிடிவாதம் இல்லாமல் மிதுன ராசி என்பவர்கள் செயல்பட வேண்டும். இரண்டாவது வீட்டிற்கு புதன் வரும்போது பணத்தட்டுப்பாடு நீங்கும். உங்கள் பேச்சால், உங்கள் புத்தி சாதுரியத்தால் நீங்கள் வந்து வாடிக்கையாளர்களை ஈர்க்கலாம். வியாபாரம், தொழில், வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் பெரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை சுக்கிரன் வந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம ராசியிலே சுக்கிரன் வரும்போது காதல் மலரும். கணவன் மனைவிக்குள் கலத்தர சுகம் உண்டு. எதிர்பாலினவர்கள் வழியில் நல்ல ஆதாயம் உண்டு. ஆணாக இருந்தால் பெண்கள் நண்பர்கள் உண்டு, பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்கள் உண்டு. எதிர்பாலினவர்கள் வழியில் லாபங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இன்ப சுற்றுலா, தெய்வீக சுற்றுலா சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் மிதுன ராசி என்பதற்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்துகிறார். சுக்கிர பகவான் வந்து மிதுன ராசிக்கு ஐந்தாவது வீட்டிற்கும் பன்னிரெண்டாவது வீட்டிற்கும் அதிபதியாக இருக்கும்போது நீங்கள் வந்து பயணங்கள் மூலம் ஒரு மகிழ்ச்சியை இந்த மாதம் அனுபவிப்பீங்க.
ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சுக்கிர பகவானால் மிதுன ராசி என்பதற்கு இந்த மாதம் சுகபோக வாழ்க்கை உண்டு, கலத்தர சுகம் உண்டு. பிரிந்த கணவன் மனைவி, பிரிந்த நண்பர்கள், பிரிந்த உறவினர்கள், பிரிந்த காதலர்கள் ஒன்று சேர்ந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பு உண்டு. மிதுன ராசிக்கு நான்காவது வீட்டிலே இரண்டாம் வீட்டின் அதிபதி கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து குரு பார்வையில் அமர்ந்திருக்கிறார்கள். சந்திரன் கேது கூட்டணி நான்காவது வீட்டிலே இருக்கும்போது பெரும்பாலும் தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ள வேண்டும். சந்திரன் கேது என்றாலே மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். கோச்சாரத்திலே நான்காவது வீட்டிலே கேது வரும்போது சர்ப்பங்களால் விஷக்கடி தொந்தரவு ஏற்படும். கிராமப்புறங்களில் இருக்கக்கூடியவர்கள் வாக்கியா வரப்புகளில் செல்லும் பொழுது கொஞ்சம் பார்த்து பொறுப்பாக போயிட்டு பொறுப்பாக வரணும். ஆனி மாதம் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து தேதிக்குள் பிறந்தவர்கள், அதாவது சூரிய பகவான் மிருகசீரிச நட்சத்திரம் நான்காம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரும் வரை சூரியனே வந்து தோஷத்தில் தான் சஞ்சாரம் செய்வார். ஆனி மாதம் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து தேதிக்குள் பிறந்தவர்கள் இவர்கள் வந்து சுகக்கேடாய் அனுபவிப்பார்கள். அதிக கஷ்டப்பட்டு அதிக வேதனைப்பட்டு தான் இவர்கள் வந்து மெல்ல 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 வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவார்கள். இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயர்கல்வி படிப்பதில் தடை, திருமண தடை, புத்திர தடை, இப்படி வந்து சகல பாக்கியங்கள் தடை ஏற்படும். ஏன்னா காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் சூரியன் அமர்ந்து காலபுருஷனுக்கு ஒன்பதாவது வீட்டை சூரிய பகவான் பார்வை செய்யும்போது ஆனி மாதம் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து தேதிக்குள் பிறந்தவர்களுக்கு தடை தாமத நிலை ஏற்படுகிறது. இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இளம் வயதிலேயோ நடு வயதிலேயோ அல்லது பிற்காலத்திலேயோ என்றாவது ஒரு நாள் இவர்களை நாய் கடிக்கும். தந்தை மகனுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்படும். தந்தை வழி உறவுகளிடம் பகை விரோதம் அதிகரிக்கும். இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அதி புத்திசாலியாக இருப்பாங்க. இருந்தாலும் காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது நோய் நொடி தொந்தரவால், ஏதோ ஒரு பிரச்சனையால், புத்திசாலித்தனத்தால் இவர்கள் வந்து வெளிச்சத்துக்கு வராமலே போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மிதுன ராசிக்கு நான்காவது வீட்டிலே சந்திரன் கேது கூட்டணி சேர்ந்திருக்கும் போது இந்த மாதம் வந்து யாரிடமாவது நீங்கள் வந்து மோசம் போவதற்கான வாய்ப்பு உண்டு. பணமோ பொருளோ நகையோ ஏதோ ஒன்று ஏமாறுவதற்கான வாய்ப்புண்டு. மிதுன ராசி என்பவர்கள் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்து கொள்வது நல்லது. மிதுன ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே பாக்கியாதிபதி சனி பகவான் ஆனி மாதம் ஐந்தாம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். அதாவது அஷ்டமத்தை நோக்கி செல்வது போல். பாக்கியாதிபதி சனி பகவான் வக்கரமடையும் போது குடும்பத்தில் பெரியோர்கள் பேச்சை கேட்டு செயல்பட வேண்டும். பழைய கடன் பழைய பாக்கிலாம் கொடுத்து அடைப்பதற்கான வாய்ப்புண்டு. நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். நிலபுல சொத்துக்கள் வழியில் வழக்கு வெள்ளங்க சட்ட சிக்கல் குறைவதற்கான வாய்ப்புண்டு. தந்தை சொத்துக்கள் தந்தை காலத்துக்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டிலே ஆனி மாதம் ஒன்றாம் தேதி சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சனியும் ராகுவும் நட்சத்திர பரிவர்த்தனை யோகம். பெரும்பாலும் வந்து சகல பாக்கியங்கள் உண்டு. இதுவரை வேலை தொழில் மூலம் ஒரு சங்கடங்கள் பிரச்சனைகளை அனுபவித்தவர்கள் ஆனி மாதம் ஒன்று முதல் தொழில் வேலையில் ஒரு சுமூக நிலையை காணலாம். தொழிற்ஸ்தானாதிபதி விரயத்திலே அமர்ந்திருக்கும் போது திருமணம் ஆனவர்கள் கணவர் வழியிலோ மனைவி வழியிலோ சில விரயங்களை சந்திக்கக்கூடிய நிலையாக இருக்கும். தங்க நகை ஆபரணம் ஏதோ ஒரு செலவுக்காக பேங்கில் கொண்டு போய் அடமானம் வைக்கக்கூடிய நிலையாக இருக்கும். பிள்ளைகள் படிப்பு செலவுக்காக, பிள்ளைகள் தொழில் செலவுக்காக செலவுகள் வந்து குருபகவான் வந்து பன்னிரெண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது மிதுன ராசி என்பதற்கு வரவை விட செலவுகளே கூடுதலாக இருக்கும். மாதச்சம்பளம் வாங்குவீங்க, அது உடனே செலவாகும். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது வீடு கொடுத்த குரு பன்னிரெண்டாவது வீட்டிலே, நட்சத்திர சாரம் கொடுத்தவர் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது மிதுன ராசி என்பர்கள் தொழில் வேலையில் மாற்றம் இல்லாமல் நீங்கள் வந்து மற்றவர்களை போட்டி பகை விரோதமாக நினைக்காம உண்மையாக செயல்படுங்க. ராகுவால் பெரிய அளவு பாதக பலன் இல்லை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.